Hi friends, welcome back to my channel. நம்முடைய வீடியோஸில் நிறைய kitchen tips தான் பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். மழைக்காலம் பனிக்காலம் வந்துட்டாலே நம்ம வாங்கி வைக்கிற வெங்காயத்தில் ஒரு விதமான ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடைய காம்பு பகுதியில் லைட்டாக நம்ம நசுக்கி பார்க்கும்போது உள்ளேருந்து லைட்டாக தண்ணி வர ஆரம்பிக்கும். சீக்கிரமாக அழுகி போன மாதிரி ஆகிடும். மோஸ்ட்லி எல்லாருமே வெங்காயத்தை கிலோ கணக்கில் வாங்கி வச்சு தான் நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த டிப்ஸ் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் வரும்போது கொஞ்ச நேரம் வெயிலில் இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் சுத்தமாக இருக்காது. சீக்கிரமாக அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பூண்டையும் நம்ம கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரே ஒரு பூண்டு பழுத்து போனாலுமே அடுத்தடுத்த பூண்டு பழுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி பழுத்து போன பூண்டு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த சீசனில் பூண்டுலேயும் ஒரு விதமான ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். பூண்டில் உத்து பார்த்தோம் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத குட்டி குட்டியாக வெள்ளை வெள்ளையான பூச்சிகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப வந்து அதிகமான குவான்டிட்டியில் நம்ம வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு முளை விடாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக பூண்டுடைய தோல் காம்பு பகுதியெல்லாம் நம்ம போட்டு வைப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போடுறதுக்கு பதிலாக பூண்டையே சேர்த்து நம்ம போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி போடுறதுனால பூண்டையும் காத்தார போட்ட மாதிரி இருக்கும், உருளைக்கிழங்கும் முளை விடாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். பூண்டோடு சேர்த்து உருளைக்கிழங்கு போடலாம், ஆனால் வெங்காயத்தோடு சேர்த்து உருளைக்கிழங்கு போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக முளை விட்ட மாதிரி ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இஞ்சியை நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு இஞ்சி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும், ஒரு சில பேருக்கு பாலெல்லாம் கூட போட்டு குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த நேரத்தில் நம்ம துருவி எடுத்துகிட்டு இருக்க முடியாது. தட்டி போடுறதை விட இந்த மாதிரி நம்ம துருவி போட்டோம் அப்படின்னா இதோடைய காரத்தன்மை நல்லா இறங்கும். நல்லா வந்து டீயும் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இஞ்சியை தட்டி போட்டு டீ போடுறதை விட நல்லா துருவி போட்டு டீ போட்டு பாருங்கள், டீ நல்லா காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக செலவாகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி துருவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கல் உப்பை வந்து தூவி விட்டுக்கலாம். புளியில் இருக்கிற நார் கொட்டை இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து உப்பு தூவிட்டு அதுக்கு மேலே நல்லா வந்து பரத்தி போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கல் உப்பை நல்லா தூவி விட்டுக்கலாம். சால்ட் யூஸ் பண்ணுறதை விட கல் உப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். புளியை வாங்கி நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் யூஸ் பண்ணி முடிக்கிற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஸோ அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணும்போது புளி எப்பயுமே சாஃப்டாகவே இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சுவரில் ஆணி அடிக்கிறப்போ ரொம்ப பழைய பில்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக விரிசல் விட்டா மாதிரி ஆகிடும். சில டைம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொழந்து போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்பயுமே ஆணி அடிக்கும் போது லைட்டாக அதில் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா சுவரில் ஒரு சின்ன அளவுக்கு கூட விரிசல் விழவே விடாது. அதே மாதிரி ஆணி அடிக்கிறப்போ நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கும். ரொம்ப ஹார்டாக நம்ம போட்டு அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஹாட் பாக்ஸ் வாங்கி நம்ம ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பொருள் சூடாக போட்டு வச்சுட்டா கூட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறி போன மாதிரி ஆகிடும். அதோட ஹீட் வந்து கம்மியான மாதிரி ஆகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல சூடான தண்ணியை ஹாட் பாக்ஸில் ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு ஓரமாக அப்படியே வச்சிடலாம். இதை மூடக்கூடாது, அப்படியே நீங்கள் ஓப்பனில் தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த சூடு தன்மை ஆறுற வரைக்கும் அந்த தண்ணி வந்து உள்ளேயே இருக்கணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணி ஆறுனதுக்கப்புறம் கீழே ஊற்றிட்டு நம்ம ஹாட் பாக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸு நம்ம எந்த பொருள் போட்டாலும் எப்பயுமே நல்லா ஹீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆறி போகாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரெசிபி பார்த்துடலாம். இதுக்காக நான் ப்ரொக்கோலி தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சுத்தமான தண்ணியில் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ரொக்கோலியை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மட்டும் நல்லா பாயில் பண்ணி தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ரெண்டு பெரிய வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாயை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பாயில் பண்ண ப்ரக்கோலி இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கினதுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக பெப்பர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதில் நம்ம மிளகாய் தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயும் இந்த பெப்பர் தூள் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் செங்காயாக இருக்கிற மாதிரி தக்காளி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியை ரொம்ப தின்னாக கட் பண்ணக்கூடாது, நல்லா திக்கான பீசஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். வாட்டர் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ டென் மினிட்ஸுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். எப்பயுமே மிளகாய் தூள், கரம் மசாலா இந்த மாதிரிலாம் நம்ம ஆட் பண்ணி தொக்கு, கிரேவி இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட சப்பாத்தி, பூரி, தோசை எது கூடனாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக நான் கொஞ்சம் பிரெட் பீசஸ் தான் எடுத்திருக்கேன். பிரெட் வந்து நம்ம வாங்கிட்டு வரப்போ நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். ஆனால் இந்த பிரெட் நான் வாங்கிட்டு வரும்போதே ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தட் ஆஃப் ப்ரிப்ரேஷன் கூட அந்த மாதிரி இருக்கலாம். எக்ஸ்பைரி டேட் இருக்கும், ஆனால் அவங்க ப்ரிப்பேர் பண்ண அந்த மெத்தடில் வந்து கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்தால் கூட லைட்டாக வந்து ட்ரையாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்காக நான் ஸ்டீமர் பிளேட்டு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி பிளேட் கூட எடுத்துக்கலாம். இதில் பிரெட் பீசஸ் எல்லாத்தையுமே அடுக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரெட் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுனால எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா பீசஸாக அப்படியே உடஞ்சி போயிருச்சு. ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக வந்து கொதிச்சு வரும்போது இந்த ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு நம்ம மூடிடலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் ஸ்டீம் பண்ணால் போதும். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம ஸ்டீம் பண்ணால் போதும். செம்ம சாஃப்டாக இருக்கும். ஸோ இதை நான் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கையில் எடுக்கவே முடியல, பட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரையாக இருந்தது. ஸ்டீம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரெட் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாப்பிட்றதுக்கு யோசிப்போம் இல்லையா? அப்படி இல்லைனா வந்து பிரெட் க்ரம்ஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ இனிமேல் நம்ம வாங்கிட்டு வர பிரெட் ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணி நல்லா சாஃப்டாக மாற்றிடலாம். இது அப்படியே டீ காஃபியில் நம்ம டிப் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைனா கூட அப்படியே கூட நம்ம சாப்பிடலாம். ஸோ அந்தளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு கறி குழம்புல ப்ரெட்டை வந்து டிப் பண்ணி சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மிக்சியை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறமா அதோடைய ஒயர் பார்த்திங்கன்னா அங்கே இங்கே நம்ம போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஜிக்ஸாக்காக மடித்து எடுத்துக்கோங்க. ப்ரெட்லாம் வாங்கினோம் அப்படின்னா அந்த கவரில் இந்த மாதிரி டேக் வச்சு தான் டைப் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி டேக்கெல்லாம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சி கிரைண்டருடைய ஒயரை வந்து டைப் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.